வணக்கம் சாப்பாடு பிரியர்களே, இது நம்ம பழைய சோறு பச்சை மிளகா தாங்க. இன்றைக்கி நம்ம வந்து மரவள்ளி கிழங்கு அப்பள வத்தல் எப்படி செய்கிறத பார்க்க போகிறோம். இந்த வத்தல் வந்து மற்ற வத்தலை விட செய்கிறது ரொம்பவுமே ஈஸி, அதே சமயம் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். குழந்தைங்களுக்கு ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸாக கூட செஞ்சு கொடுக்கலாம், நல்லா ஹெல்த்தியும் கூட. இந்த மரவள்ளி கிழங்கு வத்தல் வந்து எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் பழைய சோறு பச்சை மிளகாவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மரவள்ளி கிழங்கு வத்தல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த மரவள்ளி கிழங்கு வத்தல் பண்ணுறதுக்கு நான் 1 கிலோ போல் மரவள்ளி கிழங்கு வந்து எடுத்திருக்கேன். கிழங்கு வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற கிழங்கா பார்த்து வாங்கிக்கோங்க. இந்த 2 நாள் 3 நாள் ஆன பழைய கிழங்குல வந்து வத்தலுக்கு வந்து நல்லா இருக்காது. இப்போ இந்த கிழங்கு வந்து நான் கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இப்போ இந்த கிழங்கு நான் கட் பண்ணிட்டு வந்துட்டேன். கிழங்கு பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுன்னு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷான கிழங்குல நம்ம வத்தல் போடும் போது தான் வத்தல் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே சமயம் எண்ணெயில் போட்டு பொரிக்கும் போதில் டக்குன்னே வந்து வத்தல் வந்து செவந்த மாதிரி ஆயிரும். அந்த மாதிரிலாம் ஆகாமல் இருக்கும். அந்த 2 நாள் 3 நாள் பழசான கிழங்கெல்லாம் வந்து இதுக்கு வந்து யூஸ் பண்ணாதீங்க. இப்போ இந்த கிழங்கை வந்து நல்லா க்ளீன் பண்ணி கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ கிழங்கை வந்து நல்லா க்ளீன் பண்ணி சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக வந்து கட் பண்ணுறதாலும் பண்ணிக்கலாம். இல்லாட்டி வந்து கேரட் துருவல்னு இருக்குல்ல, அதில் போட்டு நல்லா துருவி எடுக்கணும்னாலும் எடுத்துக்கலாம். இப்போ இந்த கிழங்கு வந்து கட் பண்ணும் போஸ்லேயே வந்து நடுவில் வந்து ஒரு மாதிரி நரம்பு மாதிரி வரும். இதெல்லாம் வந்து நம்ம தனியாக எடுத்துடணும். இதோடு போட்டு நம்ம வத்தல் அரைக்கும் போதில் வந்து அங்கங்கே வந்து ஒரு மாதிரி நார் நாராக இருக்கிற மாதிரி இருக்கும். இதை எடுத்துகிட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க இந்த மரவள்ளி கிழங்கை வந்து இந்த மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். கிழங்கு ஜாஸ்தியாக இருக்கிறனால நான் 2 பேட்சாக போட்டு அரைச்சிக்கிறேன். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக மட்டும் நம்ம தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இந்த மரவள்ளி கிழங்கு வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. நீங்கள் கையில் எடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா வலுவலுன்னு இருக்கணும். கொஞ்சம் கூட அதில் கொரகொரப்பே இருக்கக்கூடாது. நல்லா பட்டு மாதிரி வந்து நீங்கள் அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கணும். இப்போ இதில் வந்து நம்ம காரத்துக்காக வந்து 2 பச்சை மிளகா வந்து சேர்த்துக்கிற போகிறோம். இது வந்து நல்லா காரமாக இருக்கிறனால 2 மிளகா வந்து சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு பச்சை மிளகா பிடிக்காட்டி வந்து மிளகா வத்தல் கூட சேர்த்துக்கலாம். இன்னும் சிலர் வந்து சில்லி ஃப்ளேக்ஸ் கூட சேர்த்துக்கிடுவாங்க, நம்மளோட விருப்பம்தான். இப்போ இதெல்லாம் சேர்த்த பிறகு இதை வந்து நம்ம 2லேருந்து 3 பல்ஸ் மட்டும் விட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ மிளகா சேர்த்துட்டு இதையும் நம்ம அரைச்சாச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த மரவள்ளி கிழங்கை வந்து நம்ம இன்னொரு பாத்திரத்தில் வந்து மாற்றி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ இது கூட வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்க போகிறோம். தண்ணி வந்து 3 கப் அளவுக்கு வந்து நான் சேர்த்துக்கிறேன். இப்போ தண்ணியெல்லாம் சேர்த்த பிறகு இதில் வந்து நம்ம பச்சரிசி மாவு வந்து சேர்த்துக்கலாம். மாவு வந்து 2.5 டேபிள் ஸ்பூன் போல் நான் சேர்த்துக்கிறேன். இது வந்து வீட்டில் நம்ம இடியாப்பத்துக்கு பயன்படுத்துவோம்ல அந்த பச்சரிசி மாவு தான்.
அடுத்ததாக 1 டேபிள் ஸ்பூன் போல் சீரகம். இப்போ இந்த வத்தலுக்கு தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கலாம். உப்பு பார்த்து கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு இதில் பார்க்கும்போதில் வந்து உப்பு இல்லாத மாதிரி தான் இருக்கும். வத்தல் வந்து நல்லா காய வச்சு பொரிச்சு எடுக்கும் போதில் வந்து உப்பு அதிகமாக தெரியும். அதனால் உப்பு வந்து பார்த்து கவனமாக சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டாச்சு. கலந்து விட்டு பார்க்கும்போதில் இன்னுமே கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் இது கூட வந்து இன்னும் ஒரு அரை கப் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். நம்ம கிழங்கு அரைக்கும் போதுலேயே வந்து நான் அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி தான் அரைச்சிருக்கேன். மொத்தமாக வந்து 1 கிலோ கிழங்குக்கு வந்து 4 கப்பு அளவுக்கு தண்ணி வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த மாவை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா தோசை மாவை விட வந்து கொஞ்சம் நீருக்கு இருக்கணும். இதுதான் வந்து சரியான பதம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த மரவள்ளி கிழங்கு மாவை வந்து நல்லா அடிக்கனமான ஒரு பாத்திரத்தில் வந்து மாற்றி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அடுப்பில் வச்சுட்டு லோ ஃப்ளேமில் வச்சு இந்த மாவை வந்து நம்ம கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். இது வந்து குறைஞ்சது ஒரு 10லேருந்து 15 நிமிஷமாவது ஆகும் மாவு வந்து நல்லா வெந்து வர்றதுக்கு. அது வரைக்கும் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். இப்போ மாவு வந்து ஓரளவுக்கு வந்து வெந்து கெட்டியாக ஆரம்பிச்சிருச்சு. இது இன்னுமே நல்லா வெந்து நல்லா கண்ணாடி மாதிரி வரணும். அது வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். மாவு வேக வேக வந்து கிளறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். யாரையாச்சும் பிடிச்சிக்க சொல்லிவிட்டு கலந்து விட்டுக்கங்க. இப்போ இந்த மாவு நல்லா வெந்துருச்சு. கலரும் நல்லா சேஞ்ச் ஆகிட்டு பாருங்கள். ஒருவேளை உங்களுக்கு வந்து மாவு வெந்துருச்சான்னு சொல்லிட்டு பார்க்க தெரியாட்டி வந்து இந்த மாதிரி கையில் வந்து கொஞ்சமாக தண்ணி தொட்டுட்டு மாவை வந்து இந்த மாதிரி தொட்டு பார்த்தீங்கன்னா மாவு கையில் வந்து ஒட்டாமல் வருது பாருங்கள். இந்த மாதிரி ஒட்டாமல் வந்தாலே மாவு ரெடி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு நாம் தெரிஞ்சுக்கலாம். அடுத்து வத்தல் வந்து எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி வத்தல் போடுறதுக்கு பிளாஸ்டிக் ஷீட் தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு பிளாஸ்டிக் ஷீட்டு வேணாட்டி வந்து ஒயிட் கலர் காட்டன் கிளாத் கூட யூஸ் பண்ணிக்கலாம். பிளாஸ்டிக் ஷீட்டில் அந்த வத்தல் போட்டு எடுக்கும் போதில் வந்து காஞ்ச பிறகு உரிச்சு எடுக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ ஒரு சின்ன ஸ்பூனை யூஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து சேர்த்துக்கலாம். அடுத்து பக்கத்துலேயே வந்து ஒரு பவுலில் தண்ணி வச்சுக்கோங்க. இப்போ கையை வந்து தண்ணியில் நல்லா நனைச்சிட்டு இந்த மாதிரி வந்து நம்ம மெல்லிசாக வந்து தட்டி விட்டுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து கொஞ்சம் அப்பள சைஸுக்கு வந்து பெருசாகவே நான் போட்டுக்கிறேன். உங்களுக்கு வந்து என்ன சைஸில் வந்து தேவையோ அந்த சைஸுக்கு வந்து நீங்கள் போட்டு எடுத்துக்கோங்க. இந்த வத்தல் வந்து நம்மளுக்கு குறைஞ்சது ஒரு 2 நாளாவது வந்து வெயிலில் போட்டு எடுத்தால் தான் நல்லா மொறு மொறுன்னு காஞ்சி வரும். இப்போ இது எல்லா வத்தலையும் வந்து நம்ம போட்டுட்டு இதை நல்லா காய வச்சு எடுத்துக்கலாம். இது காஞ்ச பிறகு எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ வத்தலை வந்து நம்ம காலையில் வெயிலில் காய போட்டிருந்தோம். இப்போ சாயந்தரமாக வச்சு நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ வத்தல் வந்து நம்மளுக்கு முன்னே முழுசாக காயலாம், பாதி தான் காஞ்சிருக்கு. இந்த ஸ்டேஜில் வந்து இந்த பிளாஸ்டிக் கவர்லேருந்து நம்ம எல்லா வத்தலையும் வந்து இந்த மாதிரி எடுத்து வச்சிடலாம். முழுசாக காஞ்ச பிறகு எடுக்கிறத காட்டிலும் இந்த மாதிரி வந்து பாதி காஞ்ச பிறகு இந்த கவர்லேருந்து எடுக்கும் போதில் வந்து வத்தல் வந்து நம்மளுக்கு வந்து அழகாக வந்து பிரித்து எடுக்க முடியும். இனிமேல் வத்தலில் வந்து அந்த ஈரப்பதம் இருக்க தான் செய்யுது. இதை எல்லாத்தையும் வந்து நம்ம உரிச்சு எடுத்து இன்னொரு பிளேட்டில் வந்து போட்டு எடுத்து வச்சுக்கலாம்.
இப்போ இந்த அப்பளத்தை எல்லாத்தையும் வந்து இந்த பிளாஸ்டிக் சீட்லேருந்து எடுத்து ஒரு பிளேட்டில் வந்து நான் போட்டு வச்சுருக்கேன். இதை வந்து மறுநாள் வந்து இன்னொரு தடவை வெயிலில் போட்டு நல்லா காய வச்சு எடுத்துக்கலாம். இன்னொரு வாட்டி நல்லா காயட்டும். காஞ்ச பிறகு நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த அப்பளம் வந்து நல்லா காஞ்சிருச்சு. 2 நாள் வந்து வெயிலில் போட்டு நல்லா காய வச்சு எடுத்தாச்சு. இப்போ ஒரு அப்பளத்தை எடுத்து நான் உடச்சி காட்டுறேன். அப்பளம் வந்து எந்த அளவுக்கு வந்து நல்லா காஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு அப்பளம் வந்து உடச்சிங்கன்னா இந்த மாதிரி நல்லா பட்டு பட்டுன்னு உடையணும். இந்த மாதிரி வந்து நம்ம வெயிலில் போட்டு நல்லா காய வச்சு எடுத்து வச்சுட்டோன்னா அப்பளம் வந்து ஒரு வருஷம் ஆனாலும் நம்மளுக்கு கெட்டே போகாது, நல்லா இருக்கும். அடுத்து இந்த அப்பளத்தை வந்து எண்ணெயில் போட்டு பொரித்து காட்டுறேன். எண்ணெய் வந்து நல்லா சூடாயிடுச்சு. இப்போ இந்த அப்பளத்தை போட்டு பொரிச்சிக்கலாம். இந்த அப்பளம் வந்து பொரிக்கிறதுக்கு வந்து எண்ணெய் வந்து நல்லா புகை வர்ற அளவுக்கு வந்து நீங்கள் சூடு பண்ணிவிட்டு பொரிச்சிங்கன்னா அப்பளம் வந்து செவந்த மாதிரி ஆயிரும். மிதமான சூட்டில் வச்சு நீங்கள் பொரிச்சு எடுத்திங்கன்னா இந்த மாதிரி வந்து நல்லா அழகாக வெள்ளையாக வந்து நம்மளுக்கு பொரிஞ்சு வரும். இந்த மரவள்ளி கிழங்கு அப்பள வத்தலை வந்து நம்ம கடையில் வாங்கும் போதில் வந்து பைசாவும் ஜாஸ்தியாக இருக்கும், அந்தளவுக்கு டேஸ்ட்டும் நல்லா இருக்காது. இதே நம்ம வந்து வீட்டில் செய்யும் போதில் வந்து டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். அதே சமயம் 1 கிலோ கிழங்குலேயே வந்து நம்மளுக்கு நிறைய அப்பளம் கிடைக்கும், பைசாவும் நம்மளுக்கு மிச்சம்தான். இப்போ இந்த அப்பளத்தை வந்து நான் உடச்சி காட்டுறேன். அப்பளம் வந்து எந்த அளவுக்கு நல்லா மொறு மொறுன்னு சொல்லிட்டு இருக்குதுன்னு சொல்லிட்டு பாருங்கள். இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோஸ்க்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி ப்ளீஸ் மறக்காமல் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.